இந்த மாதம் அஞ்சாந்தேதி டிசம்பர் அஞ்சு வந்து கடகத்துலேருந்து ஃபுல்லாக அவர் வந்து மிதுனத்தில் வந்துடுறார் சரிங்களா ஓகே இதனால என்னன்னா நம்மளுக்கு ஏற்கனவே ஏழுற நடந்துட்டு இருந்ததுனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்திருப்போம் பட் இப்போ உள்ள மூணாவது வீட்டில் அவர் வரவோ இந்த காம்படிஷன் நிறைய ஜெயிக்கிறதுக்கு நம்ம நிறைய ட்ரை பண்ணுறப்போம் லைக் எக்ஸாம் படிக்கிற பசங்களாக இருந்தாலும் சரி வேலைக்கு ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோங்களா இருந்தாலும் சரி கவர்மெண்ட் ஏன்னா மேஷராசிக்கலாம் கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது கவர்மெண்ட் ஜாப்புக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி இல்லை வெளிநாட்டுக்கு போக ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி இல்லை விசா இந்த மாதிரி விஷயத்துக்கு அப்ளை பண்றவங்களா இருந்தாலும் சரி இந்த காம்படிஷனில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்கு சரி சார் இப்போ இது வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியும் குரு இதே வீட்டில் தானே இருந்தார் அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இப்போ பக்ரம் அடைஞ்சிருக்காரு அதாவது ஒன்றும் பவர் ஜாஸ்தி இருக்கிற நிலத்தில் ஒன்றும் பவர்ஃபுல்லா கொடுப்பாரு ஸோ பவர்ஃபுல்லா கொடுக்கறது நம்மளுக்கு ஹேண்டில் பண்ண தெரியணும் சரியா நம்ம நம்மளுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் என்னன்றது தெரியும் நம்ம ஸ்ட்ரென்த் என்ன நம்ம ஸ்ட்ரென்த் வந்து போராடும் தைரியமா நிற்போம் வீக்னஸ் நம்ம கொஞ்சம் டக்குன்னு டென்ஷன் ஆகிற டைப் ஸோ அதே இப்போ சனி பயிற்சியாக நடக்கிறதுனால எதுவாக இருந்தாலும் பார்த்து நிதானமா முடிவு பண்ணீங்கன்னா நீங்க தான் வின்னர் சரியா முக்கியமா தனம் பணம் விஷயத்துல கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கும் ஏன்னா உங்க தனஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு குடும்பத்துல இருக்க ஓவரால் சந்தோஷத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க என்னன்னா சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும் ஆனா சிம்பிள் பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை விஷயம் என்னன்னு தெரிஞ்சா நம்ம எதுக்கும் பயப்பட தேவையில்லைங்க சரிங்களா டிஸ்டர்பன்ஸ் வரும்னு தெரியும் அப்ப என்ன பண்ணும் பொறுமையா ஹேண்டில் பண்ணும் பொறுமையா உங்க ஸ்ட்ரென்த் என்ன நீங்க பாசமானவங்க சரி பாஸ் ஒருத்தர் பாசம் காட்டிட்டாங்கன்னா என்ன வேணா நீங்க இறங்கி செய்வீங்க அந்த பாசத்தை காட்டுங்க குடும்பத்துல இருக்க டென்ஷன் கம்மியாக மூணாம் வீடு காம்படிஷன் நான் சொல்லிட்டேன் உங்களோட இளைய சகோதரர்கள் சகோதரிகள் ஜூனியர்ஸ் இவங்க எல்லாரும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இணக்கம் வரும் சரிங்களா இது ஒண்ணு நாலாம் வீடு கடகம் அதுவும் உங்களுக்கு நல்ல நல்லபடியா இருக்கு வண்டி வாகனம் வாங்கணும் வீடு நிலம்லாம் வாங்கணும்னால இது ஒரு நல்ல டைம் அம்மா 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 ஸ்தானத்துல இருக்கவங்க பெரியம்மா அத்தை இந்த ஸ்தானத்துல இருக்கவங்கட்டியும் போய் ஆசீர்வாதம் வாங்குங்க என்ன இதுதான் க வருஷத்தோட கடைசி பெரியவங்களை பார்த்து என்னென்ன ஆசீர்வாதம் வாங்கணுமோ வாங்குங்க அதுக்கான ரொம்ப நல்ல டைம் ஓவராலாக குடும்ப சந்தோஷங்கள் மெயினா பசங்க விஷயம் ஏன்னா மேஷராசிலாம் எப்படின்னா பசங்க அடிச்சு வளர்ப்பாங்க கொஞ்சம் பார்த்து நிதானமா நடந்துக்கோங்க பசங்க வந்து ரொம்ப பிரச்சனை பண்றாங்க நீங்க நினைப்பீங்க ஆனா பசங்க பிரச்சனை இல்லை நம்ம தான் பிரச்சனை நம்மளுக்கு தான் டைம் கொஞ்சம் சரியில்லை ஏன்னா நம்மளுக்கு அஞ்சாம் வீட்டை வந்து கேது இருக்கார் நமக்கு மைண்டு குழப்பம் வரும் நம்ம மைண்டு குழப்பம் வரும்போது குழந்தைங்க மேலதை காட்டுறோம் அப்படி காட்டாதீங்க உங்கள் ஸ்ட்ரென்த்து கோபம் வருதுன்னு தெரிஞ்சால் எப்படி பாசத்தை காட்டணும்னு பாருங்க அதை காட்டி சரி பண்ணுங்க ஸோ குழந்தைங்க விஷயத்தில் நீங்கள் பாசத்தை காட்டுங்க பாசத்தை காட்டினாலே தானே சரியாகும் நீங்கள் தான் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் சரியா ஆறாம் வீடு கொஞ்சம் உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க ஏன்னா ஆறாம் வீடை வந்து சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு உடம்பை பார்த்துக்கோங்க முக்கியமாக வயிறு சம்மந்தமானதை பார்த்துக்கோங்க ஆயில் ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு நம்மளுக்கு காரமான சாப்பாடு தான் பிடிக்கும் அதெல்லாம் கொஞ்சம் குறச்சிக்கிட்டிங்கன்னா நல்லது சரியானா இப்போ வரது வின்டர் சீசன்லாம் ஸ்டார்ட் ஆகுது கார்த்திகைலாம் வருது இதெல்லாம் ஏன் விரத முறை வச்சாங்கன்னா அந்த அந்த சீசன்னு சொல்லுவாங்க இருந்து வின்டர் அதுக்கு மாறும்போது உடல்நிலைகள் நிறைய மாறுதல் வரும் அண்ட் சாப்பாடு படகுறதுல ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் நம்ம அடுத்தடுத்த இன்டர்வியூஸில் இதை வந்து டீட்டெயிலாக சொல்லுவோம் எல்லா வீடியோஸும் பாருங்கள் சாப்பாடு கண்ட்ரோல் இருந்தாலே உங்கள் ஹெல்த்து நல்லபடியாக இருக்கும் எதிரிகள் தொல்லைலாம் லைட்டாக வர மாதிரி இருக்கும் இப்போவே சம்மந்த சம்மந்தமாக இவனாம் என்னை வந்து திட்டுறானா இவனாம் என்கிட்ட பேசுகிறானா எப்படின்லாம் நம்ம யோசிப்போம் அந்தமாதிரிலாம் நடக்கும் நேரம் நேரம் தான் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க எதிரியும் அவசரம் படாதீங்க ஓகே கொஞ்ச நாளாவே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் சில அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கும் அது எல்லாமே குறையும் சரிங்களா ஏன்னா இப்ப சூரியன் செவ்வாய் வந்து உங்களோட எட்டாம் வீட்ல இருந்து மாறுறாரு சோ அந்த ஒரு ஹஸ்பண்ட் இருக்க இந்த சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ இல்ல பிசினஸ்ல உங்க பார்ட்னர்ஸோட ஆபீஸ்ல உங்க கொலீக்ஸோட இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இப்ப கொஞ்சம் கம்மியாகிற நேரம் இது இப்போ எகில ஜாகிரதையா இருக்கணும்னா உங்களை உங்களுடைய குரு ஸ்தானத்துல அவங்க வீட்டில கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க அப்பா ஸ்தானத்தில் இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர வாய்ப்பு இருக்கு ஏன்னா மாறுறாங்கல்ல சூரியன் செவ்வாய் ஒன்னா மாறுறாங்க அப்போ ஒன்பதாம் வீடு போகும்போது அது கட் நிறைய விஷயம் கட் ஆகும் இப்போ குருமார்களோட பேசும்போது ஜாகிரதையாக பேசுங்க மேனேஜர்ஸோட பேசும்போது ஜாகிரதையா பேசுங்க ஏன்னா இப்போ கிறிஸ்மஸ் ஏகப்பட்ட பண்டிகை வருது லீவு கிடைக்காது ஒரு ஆர்குமெண்ட்ல வரும் ஆபீஸ்ல அதனால இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா ஜெயிச்சிடலாங்க அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை எல்லாத்துலையுமே நம்ம ஜெயிச்சிடலாம் சரியா பத்தாம் வீடு பத்தாம் வீடும் நல்லா இருக்கு சனி பகவான்து தான் பத்தாம் வீடு சூப்பராக இருக்கு முழு வீடியோ பாருங்க ஒன்று நீங்கள் வேலையில முன்னேறதுக்கு என்னென்ன தெய்வத்தை வழிபடணுன்றதை சொல்றேன் பதினொன்றாம் வீடு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு உங்களுக்கு ப்ராஃபிட்லாம் வர மாதிரி இருக்கு சீட்லாம் போட்டிருக்கேன் சார் நியூ இயர் சீட்லாம் போட்டிருக்கேன் கிறிஸ்மஸ் சீட்டு போட்டிருக்கேன் எடுக்கணும்னா எல்லாம் எடுத்துருங்க ப்ராஃபிட் வர மாதிரி இருக்கு வரும்போதே கையில எடுத்துறது நல்லது பன்னெண்டாம் வீடை சனி பகவான் பாக்குறது சு கொஞ்சம் சுப செலவுகள் இருக்கு செலவுகள் இருக்குது ஆனால் சுப செலவுகளாக மாறும் அதை மட்டும் பாத்துக்கோங்க ஒரு ஓவராலாக சொல்லணும் முருகன் வழிபாடுங்க ஒரு மூணு தெய்வம் சொல்லுவேன் முருகன் முருகன் வழிபாடு சூப்பர் துர்கை வழிபாடு சூப்பர் பெருமாளை வழிபடுறவங்கனா தான் யோக நரசிம்மர் யோக நரசிம்மர் சூப்பர் இல்லை கருடாழ்வார் சக்கரத்தாழ்வார் இவங்களை எல்லாம் பிடிச்சுக்கிட்டீங்கன்னா இவ்வளவு உக்ரமான தெய்வம் இவங்களை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா முக்கியமா செவ்வாய்கிழமில போயிட்டு இவங்களுக்கு ஒரு நெய் தீபம் நீங்க போட்டீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகி நீங்க வந்து சுபீட்சமா இருக்க இந்த டிசம்பர் மாசம் உங்களுக்கு நல்லதா அமைய வாழ்கொள்ள மேலும் தகவலுக்கு எங்க சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி